அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட அதான் போட்டியில் ஹாஃபிஸ் அம்மார் அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்தீர்கள் இல்லையா? மூன்றாவது இடத்தை பிடித்து கிழக்கு மாகாணத்துக்கு மாத்திரமல்ல மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்துக்கும் புகழ் பெற்று தந்திருந்தார்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
இன்று எனக்கு அருகாமையில் இருக்கிறார்கள் ஹாஃபிஸ் அம்மார் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஃபிஸ்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன். இந்த ஒளிப்பதிவினை நாம் மேற்கொள்வதற்கான காரணம், அண்மையில் அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட அதான் போட்டியில் ஹாஃபிஸ் அம்மார் அவர்கள் மூன்றாவது இடத்தை பிடித்தீர்கள் இல்லையா? மூன்றாவது இடத்தை பிடித்து கிழக்கு மாகாணத்துக்கு மாத்திரமல்ல மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்துக்கும் புகழ் பெற்று தந்திருந்தார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் அந்த வீடியோக்களை அவர் சொன்ன அந்த அதானை கேட்கிற போது. ஹாஃபிஸ் சொல்லுங்கள், எவ்வளவு காலமாக நீங்க துறையில் இருக்கிறீங்க?
நான் இதில் பதினாலு வருஷமா அதான் துறையில நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
முதலாவது எனது பள்ளிவாசல் காத்தான்குடி முஹைதி மீரா பெரிய ஜும்மா பள்ளிவாசல், அதாவது ஷூட் பண்ண பள்ளிவாசல் என்று சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதற்கு பிறகு
ஆரம்பமே நீங்கள் ஹாஃபிஸாக வந்ததுக்கு பிறகு ஆரம்பமே நீங்கள் சென்றது முஅத்தினா அதான் சொல்வதற்காக.
அதான் சொல்வதற்காக அதான் மாத்திரமே சொல்லுவேன்.
ம் ம்
பள்ளியில் முஅத்தின்கள் சொல்லி இப்ப இருக்கிற பள்ளிவாசல் உட்பட என்னை ஒரு முஅத்தின் சொன்னா முஅத்தின் எப்படி இருக்க வேண்டும், அவர் அவரோட துறை அதான் சொல்வது மாத்திரம்தான், அதான் சொல்வது மாத்திரம்.
ம் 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 ம்
அவருக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது.
ம்
பள்ளிவாசல் கூட்டுவதோ துறைக்குவதோ எந்த ஒரு வேலையும் எனக்கு இல்லை.
ம்
அது முதலாவது அங்கே மீரா ஜும்மா பள்ளிவாசலும் அப்படியே, இப்ப இருக்கக்கூடிய முஹைதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகமும் அப்படி.
ம் ம் நீங்கள் ஒரு ஹாஃபிஸாக இருந்து கொண்டு ஏன் நீங்கள் ஏனைய மார்க்க சம்பந்தமான தொழுகை விடயங்களை பாரம் எடுக்காமல் அதானை மாத்திரம் தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன?
நான் தற்போது முஹைதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் பகுதி நேர ஹிஃபுல் மதரசாவில் பொறுப்பாளராகவும் அதான் சொல்லக்கூடியவராகவும் இருக்கிறேன்.
ம் ம் ம்
எனக்கு நிறைய பள்ளிவாசலில் இமாமத் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைச்சிருக்கிறது.
ம் ம்
இமாமத்தும் செய்திருக்கிறேன். வெளியூர்களிலும் காத்தாங்குடியிலும் இமாமத் செய்திருக்கிறேன்.
ம்
இமாமத்தை விட அதானில் ஆர்வம் கூட. அதான் அல்லாஹின் அல்லாஹிடத்தை மிக சிறந்தது.
ம்
இமாம்களா அல்லது முஅத்தின்களா என்ற ஒரு கருத்து பொருள்ல எங்கள் செமினார் ஒன்று கஃபூர் மதனி மர்ஹூம் ஆதல பெபி ஹசரத் அவர்கள் சொல்வார்கள், என்ன என்னிடம் கேட்கப்பட்டால் அதான் அதான் சொல்வது சிறந்தவரா அல்லது இமாமத் செய்வது சிறந்தவரா என்று கேட்டால் நான் சொல்லுவேன், அதான் சொல்லக்கூடியவர் தான் இதுல சிறந்தவர்னு சொல்லி நான் சொல்லுவேன் சொல்லி ஹசரத் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள்.
ம் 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 எவ்வளவு காலமாக இந்த அதான் துறையில் இருக்கிறீர்கள்?
இந்த அதான் துறையில் எனது பதினெட்டு வயது முதல் இப்ப தற்போது முப்பத்தி ரெண்டு வயதாகிறது.
ம் ம்
பதினாலு வயது வருடமாக இந்த அதான் துறையில் நான் இருக்கிறேன்.
ம் எப்போதாவது நீங்கள் அதான் சொல்வதற்கு முந்தி பிந்தி சொன்ன காலங்கள் இருக்கிறதா?
இருக்கிறது மனிதன் அடிப்படையில ஆஹ் தூக்கம் போயிருக்கிறது.
இருக்கிறது இல்லையா? ம் ம் ம்
அது டிராவலிங் பண்ணி பள்ளிக்கு போகும்போது தடங்கள் ஏற்பட்டு போக முடியாத காரணங்களும் இருக்கிறது.
ம் ம் ஆம், என்ன காரணம் ஹாஃபிஸ் அவர்களை நீங்கள் மூன்றாவது இடத்தை பிடித்துக் கொண்டதை நாங்கள் ஊடகங்கள் மூலமாக அறிந்து கொண்டோம். அந்த இரண்டாவது முதலாவது இடத்தை பெற முடியாமல் போனதற்கான காரணம் என்ன?
முதலாவது
எத்தனை பேர் அந்த போட்டி நிகழ்ச்சியிலே பங்கேற்றார்கள்?
இது இந்த போட்டி ஒவ்வொரு மாகாணம் மாகாணம் ரீதியாக நடந்தது.
ம்
எங்கட மாகாணத்துல காத்தா காத்தாங்குடியிலிருந்து நானும் இன்னொரு மாத்தினும் கலந்து கொண்டோம்.
ம்
அதே போல ஏனைய மாவட்டங்கள் ஏனைய ஊர்களிலிருந்து கலந்து கொண்டாங்க.
ம் ம்
ஆஹ் இந்த போட்டி நடந்ததும் ஆரம்பமாக அக்கரைப்பேட்டை சேர்ந்த பாலமுனை அந்த பிரதேசத்தில் மஹாசினுல் உலும் என்ற மதரசாவில் தான் இந்த போட்டி கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த முஅத்தின்களுக்கான போட்டிகள் தெரிவுகள் அங்கு நட நடைபெற்றது.
ம் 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 சரி.
அதிலிருந்து மூன்று பேர் செலக்ட் செலக்ட் ஆயினோம்.
ம்
அதுல மு முதலாவது கல்முனையை சேர்ந்தவரும், இரண்டாவதாக ஓட்டமாடியை சேர்ந்தவர்கள், மூன்றாவதாக காத்தாங்குடியை சேர்ந்த நானும் இதில் செலக்ட் ஆகினேன்.
ம் அப்படியாக இருந்தால் கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற போட்டியில் நீங்கள் மூன்றாவது வந்தீர்கள் அப்படியா?
மூன்றாவது வந்து கிழக்கு மாகாணத்திலே மூன்றாவது வந்தேன்.
ஆ ம்
அதில் என்ன என்னுடைய ஆஹ் மதிப்பீடு ஆஹ் எனக்கு போட்ட அந்த மார்க்ஸ் எழுபத்தி மூணு தசம் அஞ்சு அப்ப ஏனைய மாகாணங்களிலிருந்து கலந்து கொண்ட அவர்களின் மார்க்ஸை நான் பார்த்தேன்.
ம் ம் ம்
அதில் எனது மார்க்ஸ் கிட்டத்தட்ட அவங்க செலக்ட் ஆகின மொத்தம் ஐலண்டை செலக்ட் ஆகின ஃபைனலுக்கு செலக்ட் ஆகின அந்த ரேங்க்ல எனது இடம் பதினாறாவது இடம் மாகாண ரீதியில் நான் பார்க்கும்போது.
ம் ம்
அப்போது நான் ஏறாவூரில் இருக்கக்கூடிய எனக்கு தற்போது குர்ஆன் அவரிடத்தில் அவரிடத்தில் தான் நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன்.
ம்
அவரிடத்தில் நான் நான் அடிக்கடி இந்த விஷயத்தை கேட்க போகும். நான் திருப்பியும் என்னுடைய மொழிச்சல்கள் திலாவத்துகள், அதை குர்ஆன் ஓதுறது எப்படியோ அதில் அதான் அதானுடைய அந்த அதில் வரக்கூடிய எழுத்துக்களை எப்படி மொழிய வேண்டும் என்ற பயிற்சியை நான் அவரிடத்தில் எடுத்தேன்.
ம் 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 ம்
நான் அதன் பின்னால் கொழும்பில் இருக்கக்கூடிய ஷேக் ஷேக் ஃபவாஸ் கா ஹெவரி ஹசரத் அவங்கள்ட்ட போய் அதானுக்குரிய இஜாசாவை நான் பெற்றுக்கொண்டு நான் வந்தேன்.
ம் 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 ம்
ஆஹ் அதுக்கு பிறகு ஃபைனலில் இருபது பேர் கொலன்னாவை அந்த இடத்தில் ஒரு பெரிய ஒரு கிராண்ட் ஹாலில் நட நடைபெற்றது.
ம் ம்
அது அதானுக்கு மாத்திரமல்லாமல் ஆஹ் குர்ஆனுக்கும் சேர்த்து தான் அந்த போட்டியை ஏற்பாடு செய்தார்கள்.
ஹாஃபிஸ் அவர்கள் நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அதாவது நீங்கள் கிழக்கு மாகாண ரீதியில் முதல் தடவையாக நடத்திய போது மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கலாம் அப்படியா?
ஓம் ஆமாம்,
பிறகு நாடளாவிய எடுத்திருக்கிற போதும் ஆஹ் அப்படியாக மொத்தமாக எத்தனை பேர் வந்திருப்பார்கள் இந்த போட்டிக்கு?
மூன்றாவது இடம். மொத்தமா அந்த கணக்கு அவங்க சொல்லவில்லை.
ம்
ஆஹ் ஐலண்ட் ரீதியாக ஃபைனலுக்கு செலக்ட் ஆயினாக்கள் இருபது பேர்.
ம் ம் அந்த இருபதுக்குள் நீங்களும் ஒருவர், அதிலே மூன்றாவது என்ன நீங்கள்.
ஓ ஓ
ஆஹ் இரண்டாவது வந்தவருக்கும் முதலாவது வந்தவருக்கும் உங்களுக்கும் இடையில் நீங்கள் புள்ளிகளை பார்த்தீர்களா?
ஓ எனக்கு எனது மார்க்ஸ் தொண்ணூத்தி மூணு தசம் ஐந்து, இரண்டாம் இடம் வந்தவருக்கு தொண்ணூத்தி நாலு, ஓ முதலாம் இடம் வந்தவருக்கு தொண்ணூத்தி ஐந்து.
ம் ம் எல்லாம் ஒரு புள்ளி அரை புள்ளி.
ஓ அரை அரை புள்ளி இவ்வளவு வித்தியாசம் தான்.
ம் ம் நீங்கள் அந்த புள்ளிக்கிடையில் நீங்கள் உணர்ந்தது என்ன?
அதான் இந்த மக்
என்ன வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்தீர்கள்?
நான் அதுல விள உணர்ந்தது என்னுடைய ஒன்று, அதுல ராகம் பார்த்தார்கள், அடுத்தது எழுத்துற மஹ்ரஜ் பார்த்தாங்க, அதுல சவுண்டுகள் எப்படி இருக்கணும், அதுல மொழிபெயர், அதுல அதுல அந்த எழுத்துக்குடைய தன்மை எப்படி இருக்கணும், இதைத்தான் நான் உணர்ந்தேன்.
ம் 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 ம்
நான்
ம்
இது ஜட்ஜஸ் எல்லாம் வந்தவர்கள் வந்தவர் தான் ஜித்தாவில் இருக்கக்கூடிய பெரிய புகழ்பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி உம்முல் குரா, அதுல இருந்து வந்த ஒரு ஷேக் ஒரு ஆள் தான் இதுல ஜட்ஜஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
ம் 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 ம்
அதோட சேர்த்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய குர்ராக்கள்ல இரண்டு பேர்கள் இதுல இருந்தாங்க.
ம் இருந்தார்கள். உங்களுடைய அந்த நீங்கள் மூன்றாவது இடத்துக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்ன போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
சுக்ருல்லா, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தேன்.
ம் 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 இப்போது நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வீடியோவை பார்ப்பார்கள் இல்லையா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆஹ் உண்மையிலே நீங்கள் இப்ப ஒரு இடத்துக்கு நீங்க வந்திருப்பது கிழக்கு மாகாணத்துக்கு மாத்திரமல்ல, மட்டக்களப்புக்கு மாத்திரமல்ல, காத்தான்குடி மண்ணுக்கு ஒரு புகழ். ஆஹ் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கிறது. ஆஹ் இது நீங்கள் போட்டியில் பங்கேற்றது முதல் தடவையா?
முதல் தடவை.
முதல் தடவையில் பங்கேற்று விட்டு மூன்றாவது வந்திருக்கிறீர்கள். உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். ஆஹ் நான் நினைக்கிறேன் இலங்கையில் எல்லா பாகங்களிலிருந்தும் போட்டிக்கு வந்திருப்பார்கள் இல்லையா?
ஆமாம், எல்லா பாகங்களிலிருந்தும் நாடாதியில கிழக்கு மாகாணத்திலிருந்து நாங்கள் மூன்று வருஷம் சென்றிருந்தோம்.
ம் அப்படியாக இருந்தால் அந்த இருபது பேருக்குள்ளே நீங்கள் எத்தனையாவது இடத்தை வருவீர்கள் என்ற ஒரு முன் மனநிலை இருந்தது.
அந்த இருபது இடத்தில் இருபது சுபஹானல்லாஹ் இருபது பேர் அதான் சொன்னாங்க.
ம்
அப்ப நான் இரண்டாவது தடவை, முதலாவது கண்டியை சேர்ந்த எனது நண்பர் நூறால் அதான் சொன்னார், இரண்டாவது நான் அதான் சொன்னேன்.
ம் ம்
எனக்கு பிறகு பதினெட்டு பேர் அதான் சொன்னாங்க.
ம்
ஒவ்வொரு ஆக்கள் அதானையும் பார்க்க போது அல்லாஹ் கிட்ட நான் கேட்டேன், யா அல்லாஹ், இவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான், என்னை வெறும் கையாட அனுப்பிடாத யா அல்லாஹ், என்ன ஒரு பத்தாவது இடத்துக்குள்ளேயாவது அனுப்பிறியா அல்லாஹ்.
ம் ம் ம்
அல்லாஹ் கிட்ட கேட்ட துவா இதுதான்.
ம் மாஷா அல்லாஹ். ம் ம் கேட்கும் போது இங்கே எல்லாம் சிலிர்க்கிறது.
ஓ அல்லாஹ் தந்த எனக்கு கிஃப்ட் அது. ஆஹ் ஆஹ் அல்லாஹ் கிட்ட கேட்டது பத்தாவது இடத்துக்குள்ள கேட்டது, அல்லாஹ் எனக்கு தந்த இடம் மூன்றாவது இடம்.
ம் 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 மாஷா அல்லாஹ். உண்மையிலே எங்களுடைய அம்மார் ஹாஃபிஸ் அவர்கள் அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட அந்த அதான் போட்டியிலே மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே நீங்கள் முதலாவது இடத்தை பெற வேண்டும் என்று நாம் இந்த சந்தர்ப்பத்தில் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நேர்கள் இப்போது நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள் உங்களுடைய அந்த அதானை கேட்பதற்காக. நாம் இப்போது அந்த அதானை பார்த்துவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ளே வருவோம்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
ஹாஃபிஸ், அதுபோல நீங்கள் மிக அருமையாக கிராத் ஓதக்கூடியவர் என்று சொன்னார்கள். எனவேதான் உங்களுடைய கிராத் ஒன்றையும் எங்களுடைய நேயர்களுக்காக நீங்கள் வழங்கினால் மிக பொருத்தமாக இருக்கும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين.
ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العظيم.
உண்மையிலே நேர்களை நீங்கள் அவர்களுடைய அந்த அதான் கேட்டிருப்பீர்கள். அது போல மிக சிறப்பாக தன்னுடைய குரல் மூலமாக கிராத்தையும் வழங்கியிருந்தார். இது போன்று எதிர்காலத்திலே பல நிகழ்வுகளை எமது சேனல் ஊடாக நாம் வழங்க இருக்கின்றோம் என்ற சந்தோஷமான செய்தியை கூறி ஹாஃபிஸ் ஜசாக்முல்லா ஹைர், உண்மையிலே உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வருகை தந்து மிக அற்புதமாக உங்களுடைய அதானை கேட்டோம், அது போல கிராத்தை கேட்டோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நிகழ்ச்சிகளிலும் உங்களை நாம் இணைத்து வழங்க தயாராக இருக்கணும் என்று கூறி இறுதியாக நேர்களுக்கு என்ன சொல்கிறீர்கள்?
அதான் அதான் அல்ல அதான் சொல்றது அது அல்லாஹ்வோட அழைப்பு. அந்த அதான் உங்களோட காதுகள்ல கேட்டா நேரத்தை ஒதுக்கி அந்த பள்ளி வாசலுக்கு சமூகம் கொடுங்க. இல்லைங்களா? அந்த அதானை கேட்டும் நம்ம பள்ளி வாசலுக்கு போகாம இருக்கிறது அது பெரும் பாவம். அது இன்ஷா அல்லாஹ் அதான். அடுத்தது முஅத்தின்களை உங்களோட பள்ளி வாசல்ல இருக்கக்கூடிய முஅத்தின்களை கண்ணியப்படுத்துங்க, சங்கைப்படுத்துங்க. அவங்க அல்லாஹ்விடத்துல மிக முக்கியமானவர்கள், அல்லாஹ்விடத்துல மிக சங்கையானவர்கள். அவர்கள் உங்களிடத்திலும் நீங்க சங்கையா வச்சுக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.